அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமா இருக்கீங்களா? நிறைவா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? ஆ மக்களே, மகிழ்ச்சியும் மன அமைதியும் இறைவன் தந்த பெரிய வரப்பிரசாதம். அதை நாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் இல்லையா? இன்னைக்கு அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? திருப்பாடல் நூற்றி பனிரெண்டு, இறை வார்த்தை ஒன்றிலிருந்து மூன்று முடிய. அல்லேலுயா! ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேர் பெற்றோர். அவர் தம் கட்டளைகள் அவர்கள் பெரும் மகிழ்வு அடைவர். அவர்களது வழிமரபு பூவுலகில் வலிமை மிக்கதாய் இருக்கும். நேர்மையுள்ளோரின் தலைமுறை ஆசி பெறும். சொத்தும் செல்வமும் அவரது இல்லத்தில் தங்கும். அவர்களது நீதி என்றென்றும் நிலைத்திருக்கும். Praise the Lord. ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேர் பெற்றோர். நாம் ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கிறோமா? நம்மளே ஆய்ந்தாராய்ந்து பார்ப்போமா? நாம் ஆண்டவருக்கு அஞ்சி நடந்தோம் என்றால் கண்டிப்பாக நாம் பேர் பெற்றோர்கள். யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்று இறைவன் நம்மளோடு இருக்கிறாரே. எதை பார்த்து நாம் பயப்பட வேண்டும்? மனிதருக்கே அஞ்ச வேண்டும் இல்லையா? எல்லாமே இறைவனுக்கு தெரியும், நாம் என்ன செய்கிறோம், எப்படி செய்கிறோம் என்று. அப்படியே நாம் தவறு செய்தாலும் உடனே நமக்கு சுட்டி காட்டுவார். ஆம், என்ன தவறு செய்வோம்? நமக்கு கோபங்கள், எரிச்சங்கள், படபடப்பு, டென்ஷனு, பிறரை பற்றி குற்றப்படுத்துறது, இதுதானே நம்மளுடைய செயல்பாடாக இருக்கிறது இல்லையா? அதை எல்லாத்தையும் விடும்படி அவர் நமக்கு ஆசி வழங்குவார். ஏனென்றால் அவர் அவர்களது வழிமரபு பூவுலகில் வலிமை மிக்கதாக இருக்கும். நேர்மையுள்ளோரின் தலைமுறை ஆசி பெறும். நேர்மையாக நடப்போர்கள் என்னைக்காவது கீழே விழுந்திருக்காங்கன்னு தெரியுமா? இல்லை. விழுவது போல் இருந்தாலும் அவர்கள் எழுந்து விடுவார்கள். அது இறைவன் தந்த பெரிய வரப்பிரசாதம் அல்லவா? அதனால் நேர்மையாக நடக்கும்போது கண்டிப்பாக சொத்தும் செல்வமும் அவர்கள் இல்லத்தில் தங்கும். அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் பிறர் பேசும்படி இருக்கும். சொத்து செல்வம் இருக்கோ இல்லையோ, நாம் நேர்மையும் நீதியுமா இருந்தால் இறைவன் நம்மளோடு இருந்து அதை வழி நடத்துவார். என்ன கொண்டு வந்தோம் நம்ம? தாயின் கருவறையிலிருந்து வெளியே வரும்போது நாம் என்ன கொண்டு வந்தோம்? ஒன்றுமில்லை. போகும்போது நாம் என்ன கொண்டு போக போகிறோம்? ஒன்றுமில்லை. நாம் உலகம் முழுவதுமே நமது ஆதாயமாக்கி கொண்டால், நம் ஆன்மாவை இழந்தால் அதனால் பலன் என்ன? என்ன பலன்? ஒன்றுமில்லை அல்லவா? அதுதான். அப்போ நாம் இறைவனை தேடும்போது எல்லாமே நமக்கு நலமாக நடக்கிறது. நடக்கா இல்லையா? நடக்கிறது. அப்போ நாம் இறைவனை மட்டும்தான் தேட வேண்டும். இவ்வுலக காரியங்கள் வேண்டும், நமக்கு எது எது தேவையோ அது வேண்டும். தேவைக்கு அதிகமாக அல்ல, நமக்கு என்ன தேவையோ அது மட்டும் வேண்டும். அது மட்டும்தான் போதும், எல்லாமே இறைவன் பார்த்து கொள்வார்.
தேவைக்கு அதிகமாக சேர்த்து என்ன செய்ய? நம்ம பிள்ளைங்களை சோம்பேறி ஆக்கிடுவோம் இல்லையா? இப்போ நம்ம தேவைக்கு அதிகமாக சேர்க்க ஒன்றுமே இல்லையே, வருமானம் இல்லையே, வாழ வழி இல்லையே, இன்று என்ன செய்வோம் நாளை என்ன செய்வோம் என்றெல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறோம், அப்படிதானே? ஆனாலும் துன்பப்படுகின்ற நாம் பேர் பெற்றோர்கள். நம் துன்பத்தில் இறைவனும் நமக்கு பங்கு கொள்கிறார் அல்லவா? அதுதான். அப்போ நாம் பேர் பெற்றவர்களாக இருப்பதற்கு, இறைவன் நம்மளோடு இருந்து இணைந்து நடப்பதற்கும் நாம் என்ன செய்ய வேண்டும்? எப்பொழுதும் இறைவனுக்கு நன்றி செலுத்துபவர்களாக நாம் இருக்க வேண்டும். அவர் செய்த ஒவ்வொரு காரியங்களையும் நாம் நினைவு கூற வேண்டும். அப்படி நினைவு கூறும்போது தான் நமக்கு எல்லாமே ஒரு நிறைவாக நடக்கும் இல்லையா? இந்த இறையாசியை கேட்டு ஒரு விசை சிந்திப்போமா? எல்லாம் வல்ல இறைவா, உம்முடைய இரக்கமும் அருளும் எங்களுக்கு இருந்தால் போதும் ஆண்டவரே. எப்பொழுதும் நாங்கள் உம்மோடு நிலைத்திருக்கும்படி தேவரே நீர் ஆசீர்வதிக்கிற அந்த கிருபைக்கு நன்றி ஆண்டவரே. அந்த வல்லமையால் எங்களை நிரப்பி தூயாவின் வல்லமை கொண்டு எங்களை செயல்படுத்துகிற ஒவ்வொரு நாளும் ஒரு நிறைவுள்ள நாளாக நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. எப்பொழுதும் நாங்கள் உம்மையே சார்ந்திருக்கும்படி நீர் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று உம்மை இறைஞ்சி மன்றாடுகிறோம். எங்கள் ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.